விண்வெளியிலிருந்து பூமிக்கு கொண்டு வரப்பட்ட ryugu விண்கல் மாதிரிகளில் இந்த விண்கல் தாக்கத்தால் தான் நம் பூமியில் உயிர்கள் தோன்றியதா? ryugu என்பது ஒரு சி வகை விண்கல் ஆகும். இது நம் பூமியிலிருந்து சுமார் 300 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஜப்பானிய விண்வெளி ஆய்வு மையத்தின் ஹயபுசா 2 விண்கலம் 2019ஆம் ஆண்டு இந்த ryugu விண்கல்லின் மாதிரிகளை சேகரித்து 2020ஆம் ஆண்டு நம் பூமிக்கு கொண்டு வந்தது. இந்த மாதிரிகளை பெறுவதற்கு இன்றைக்கும் உலக நாடுகளின் ஆராய்ச்சியாளர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த விண்கல்லின் மாதிரிகளில் 20 அமினோ ஆசிட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த அமினோ ஆசிட் என்ற மூலக்கூறு உயிர் வளர்ச்சிக்கு உதவும் புரோட்டீன்கள் உருவாக காரணமாக இருக்கின்றன. நம் பூமியின் வளிமண்டலத்தில் விண்கற்கள் நுழையும் போது அவை எரிந்து விடுவதால் மூலக்கூறுகளை பெருமளவில் இழந்துவிட்டே மண்ணில் விழுகின்றன. ஜப்பானிய விஞ்ஞானிகள் இந்த ryugu விண்கல்லின் மாதிரிகளை ஆய்வு செய்த போது நம் பூமியைச் சேர்ந்த பாக்டீரியாக்கள் மிக வேகமாக குடியேறுவதை கண்டுபிடித்துள்ளார்கள். மரபணு பகுப்பாய்வு மூலம் இந்த பாக்டீரியாக்கள் பூமியைச் சேர்ந்தவை என்பது உறுதியாகியுள்ளது. இந்த ryugu விண்கல் ஆய்வு விண்வெளியில் உயிரினங்கள் பற்றிய நமது புரிதலை மாற்றுகிறது. விண்வெளியில் உயிரினங்கள் இருப்பது சாத்தியம் என்றால் அது பான்ஸ்பெர்மியா கோட்பாட்டிற்கு வலு சேர்க்கும் என்று கூறுகிறார்கள். பான்ஸ்பெர்மியா என்பது உயிரினங்கள் விண்வெளியிலிருந்து விண்கற்கள் மற்றும் வால்மீன்கள் மூலம் நம் பூமிக்கு வந்திருக்கலாம் என்ற கோட்பாடாகும்.